ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் வந்து யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸுமே இருக்குது. அதே நேரம் ரொம்ப நாள் கழித்து வந்து பெரிய மிகப்பெரிய ஹார்வெஸ்ட் பண்ண போகிறேன். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வாட்டி, ஒரு ஃபோர் மந்த்துக்கு அப்புறம் இந்த வாட்டி தான் நான் வந்து ஹார்வெஸ்ட்டுன்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் மெயினாக வந்து கார்டன் ஸ்டார்ட் பண்ணதே இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். புதுசாக வச்ச கணக்கு தான். எதை வச்சு சொல்கிறேன்னா, ஒரு மூன்றரை மாதம் மூணு மாதம் நான் இங்கே சென்னையில் இல்லை, பாப்பா லீவுக்கு முன்னாடியே போயிட்டேன். அதனால் வந்து மாடி தோட்டத்தை பெருசாக வந்து பராமரிக்கிறதுக்கும் முடியல. ஐநூறு தொட்டிங்கிறது ஐம்பது தொட்டி ஆயிடுச்சு. அந்த ஐம்பது தொட்டிக்குமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்கன்னு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து தான் வந்து புதுசாக வந்து கார்டன் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி எல்லா செட்டிங்கும் கொஞ்சம் மாற்றி கீற்றி மண் கலவெல்லாம் ரெடி பண்ணி அப்புறம் கொடி ஏறுறதுக்கான அந்த பந்தல்லாம் அமைச்சு கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு த்ரீ மந்த்துக்கு முன்னாடியே வச்ச கிழங்கு, அதாவது லீவுக்கு போகிறது ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடியே வச்ச கிழங்கு. அதனால் சரி ஓகே இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணுவோம். ஏற்கனவே ரெண்டு வாட்டி பார்த்திங்கன்னா டூ மந்த்து அந்த மாதிரி எடுத்து கிழங்கு வைக்காமலே ஏமாந்து போயிருக்கேன். அதனால் இந்த வாட்டி வந்து ஃபுல்லாக விட்டுட்டேன், ஒரு த்ரீ மந்த்துக்கு மேலேயே ஆகட்டும்னு. ஆனாலுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏமாற்றம், நம்ம நினச்ச அளவுக்கு ஹார்வெஸ்ட் இல்லைன்னாலும் ஓகே பரவாயில்ல தான் போதுங்கிற அளவுக்கு இருக்குது. என்னென்னா இது ஒன்றே ஒன்று கற்றுக்கிட்டேன். இந்த கிழங்கு வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாக போட்டுட்ருக்கிறேன். இந்த ரொட்டீனாக ஒரே செடி, இந்த செடியே என்கிட்ட ஆறு வருஷமாக இருக்குது. இந்த ஆறு வருஷத்தில் வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ எப்படி வந்து சூப்பராக வந்து வச்சா வருங்கிறது இப்போ தான் கொஞ்சம் கற்றுக்கிட்டு இருக்கேன். எப்படின்னாக்கா மண் இதுக்கு வந்து ரொம்பவே அப்படியே க ரொம்ப ஹார்டாகவே இருக்கக்கூடாது. கொஞ்சம் கூட அப்படியே கை விட்டாக்கா தண்ணி ஊற்றுனாக்கா அப்படியே பொத பொதன்ட்டு இருக்கிற அளவுக்கு இருக்கணும். சொல்ல போனாக்கா மணல் பெஸ்ட்டு. நான் மணலில் வந்து வச்சேன், ரொம்பவே சூப்பராக வந்தது. போன வாட்டி வந்து ஒன்றரை கிலோ எடுத்தேன் மணல் மட்டுமே வச்சு. தண்ணி வந்து நம்ம சத்துக்காக நம்ம என்ன கொடுப்போம், அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, இந்த மாதிரி தண்ணி இதை மட்டும் கொடுத்துட்டு இருந்தேன். ஆற்று மணலில் வச்சு நல்லாவே ஒன்றரை கிலோ எடுத்தேன். ஆனால் இப்போ நான் என்ன யோசிச்சேன்னா, ஆற்று மண்ணில் பெருசாக என்ன சத்து கிடைக்க போகுது, நம்ம வந்து தோட்டத்து மண்ணில் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த வாட்டி நான் தோட்டத்து மண்ணில் வச்சு பெரிய பெரிய தவறு பண்ணிட்டேன். இவ்வளோ பெரிய செடியாக வளர்ந்தும் கூட பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு தொட்டியில் வச்சு ஒரு கிலோ அளவுக்கு தான் நமக்கு ஹார்வெஸ்ட் கிடச்சிருக்கு. சரி ஓகே, இதெல்லாம் ஒரு அனுபவம் தான். நான் வந்து ஒன்றரை கிலோ கிடச்சிது ஒரே தொட்டியில். ஆனால் நான் பேராசைப்பட்டுட்டு என்ன பண்ணினேன்னா ரெண்டு தொட்டியில் வச்சேன். இது வந்து இடத்தையும் அடைச்சிக்கிட்டு அதே நேரம் நமக்கு வந்து மண்ணுமே வேஸ்ட்டாக தான். இப்போ அந்த ஒரு ஒரு தொட்டியில் நான் ஆற்று மணலில் வச்சுட்டு நான் இன்னொரு தொட்டியில் வந்து ஏதோ ஒரு காய்கறி போட்டிருந்துருக்கலாம். நான் தவறு பண்ணிட்டேன். இனிமேல் நெக்ஸ்ட்டு அந்த மாதிரி நடக்காது. நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? ஒவ்வொன்றா வந்து பட்டு தான் தெரிஞ்சுக்குவோம். இப்போ நம்ம ஒரு தவறு செஞ்சு அதில் படுற கஷ்டத்தை பார்த்து திரும்ப அந்த தவறு நம்ம செய்ய மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி தான் வந்து இது தெரிஞ்சுக்கிட்டோம். இனிமேல் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த தவறு நம்ம செய்ய போகிறது கிடையாது. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கீரை வந்து பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு அரைக்கீரை பறிச்சிட்ருக்கிறேன். நிறையவே இருக்குது கீரைகள் வந்து. நம்ம தோட்டத்தில் ஆறு வகையான கீரைகள் இருக்குது. அதை வந்து எப்போது என்றைக்கு வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறதுன்ட்டு டிசைட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இன்றைக்கி வந்து அரைக்கீரை பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு பறிச்சிட்ருக்கேன். அப்புறம் பிஞ்சு கீரையாக ரொம்பவே சூப்பராக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. கீரைகள் வந்து அந்த சிகப்பு தண்டு கீரையாக இருக்கட்டும், இந்த அரைக்கீரையாக இருக்கட்டும், இதை ஒரு தொட்டியில் போடும்போது பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. ஏதோ இந்த சிகப்பு தண்டு கீரைலாம் ஏதோ குரோட்டன்ஸு செடி போட்ட மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். உங்கள் தோட்டத்தில் கண்டிப்பாக அந்த கீரைகள் மெயினாக வளங்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா கார்டன் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஊர்லேருந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் தான் ஆச்சு. இருபது நாளுக்குள்ளே என்னால் எவ்வளோ மேக்ஸிமம் ஒர்க் பண்ண முடியுமோ, எவ்வளோ என்னோட உடல் உழைப்பு கொடுக்க முடியுமோ அந்த அளவு நான் கொடுத்து இங்கே பாருங்கள், மண் கீழேருந்து எடுத்துகிட்டு வந்து மண் கலவை பண்ணி எல்லாமே பண்ணிட்டேன். ஆனால் என்னால் வந்து வாஷ் பண்ண முடியல, ரொம்ப கை பயங்கர பெயின் ஆகிடுச்சு. அதுக்காக ஆளை கூட்டிகிட்டு வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இது ஓரளவு வந்து முக்கால்வாசி வேலை நடந்து முடிஞ்சு போச்சுங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு கால்வாசி வேலை பெண்டிங் ஏன் நிற்கிது அப்படின்னா மண்ணே என்கிட்ட கிடையாதுங்க. எல்லா வகையான விதைகளுமே போட்டு வச்சுட்டேன். பீக்கங்காய், சொரக்காய், பாவக்காய் எல்லாமே, சோளத்துலேருந்து கத்திரிக்காயில் ஆறு வகை கத்திரி, தக்காளியில் மூணு வகை த தக்காளி, இது மாதிரி நிறையா விதைகள் போட்டு எல்லாமே முளைச்சி அது மாற்றுற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ மண் இல்லாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறேன். ஏன் கேட்குறீங்கனாக்கா ஏற்கனவே உங்ககிட்ட ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருக்குறவங்களா இருந்ததுனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏ ஏற்கனவே இரநூறு தொட்டிக்கிட்ட வந்து நான் கீழே இறக்கிட்டேன். கீழே இறக்கி கொண்டு போய் வேறு ஒரு இடத்துல மாற்றி வச்சதுனால இப்போ தொட்டியும் கம்மியாயிடுச்சு, மணலுமே கம்மியாயிடுச்சு. நான் இப்போ வந்து மணல் வந்து சேகரித்து எங்கெல்லாம் வெளியில் போகிறேனோ அங்கேருந்து சேகரிக்கிறது, வீட்டு பக்கத்துலேருந்து சேகரிக்கிறது, இந்த மாதிரி தான் நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனால தான் கொஞ்சம் அது டிலே ஆகிட்டே இருக்குது. தோட்டம் அப்படியே இருக்க இருக்க கொஞ்சம் பெருசாக்கலான்னு பார்த்தா மெயின் வந்து நமக்கு மண் தான், மணல் தான் மெயினு. இப்போ அதுதான் ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. அப்புறம் சரி ஓகே கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணுவோம். எடுத்ததுமே அ அதிரடியாக எதுவுமே இறங்கக்கூடாது இல்லையா? இருக்கிறத வச்சு முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து நம்ம வந்து இப்போ என்னன்னாக்கா, இப்போ ரோஸ் தொட்டி நான் அங்கே ஊர்லேருந்து கொண்டு வந்தேன்னா முப்பது தொட்டி, அதில் வந்து ஒரு அரைவாசி மண் எடுத்துகிட்டு அதில் அதை இன்னொரு தொட்டியில் வச்சு அதில் ஒரு செடி நடுறேன். இந்த மாதிரி தான் மண் சேகரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ரொம்பவே சிரமமாக இருக்குது. இதுக்கு வந்து உரம்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் கடலை புண்ணாக்கு ஊற வச்சுட்டு கொஞ்சம் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு எல்லா செடிக்குமே கொடுத்துருக்குறேன். இதுக்கு மேலே தான் அந்த பழைய செடி எல்லாத்தையுமே முக்கால்வாசி காலி பண்ணிட்டேன். நான் இன்னும் ஒரு கால்வாசி இருக்குது, எல்லாம் மாற்றி வைக்கணும். நம்ம தொடர்ச்சியாக இனிமேல் ஹார்வெஸ்ட் பண்ணணும். தொடர்ச்சியாக வந்து நம்ம மாடி தோட்டத்தில் கவனம் செலுத்தினாக்கா இந்த ப்ராப்ளம்லாம் இருக்காது. இனி எங்கேயுமே போக வேண்டிய வேலையும் இருக்காதுங்கிறதுனால நான் மெயினாக வந்து, ஏன்னா பாப்பா அடுத்து இப்போ வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூங்கும்போது பெருசாக லீவும் போட முடியாது, வெளியில் எங்கேயும் போகவும் முடியாது. அந்த ஒரு காரணத்துக்குனால நம்ம மாடி தோட்டத்தில் இனிமேல் கவனமாக என்னென்ன விதைகள் போடணும், எப்படி வந்து அதை ஹார்வெஸ்ட் பண்ணுறது, என்ன உரம் கொடுக்கறது, எப்படி மண் சேகரிக்கிறதுன்னு இனிமேல் தான் வரிசையாக பார்க்கணும் மக்களே. கீரை ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த கீரை எதுக்கு எடுத்திருக்கேன், இது என்னன்னாக்கா இலை பிரண்டை. அவ்வளோ ஒரு மூலிகை மூலிகை மருத்துவ குணம் மிக்க ஒரு பிளான்ட்டுங்க இந்த இலை பிரண்டை. எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க இலை பிரண்டை பட்டை பிரண்டை வேணும்னு, அதையும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகா தோட்டத்தில் இருந்தது, அதையுமே நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ட்ராகன் ஃப்ரூட் பார்த்திங்கன்னா திட்டக்கட்ட ஒரு ஆறு ஃப்ரூட் வச்சுருக்குதுங்க. ஆறு ஃப்ரூட்டில் ஒன்றே ஒன்று பழுத்துருந்தது. என்னென்னா அதுக்கிட்ட போகவே கொஞ்சம் பயம், பயங்கர முள். அதை அதை வந்து களைச்செடின்னு முளைச்சா கூட அதை எடுக்கணுன்னாக்கா கண்டிப்பாக கையில் அஞ்சாறு வாட்டி முள் குத்தி அதுக்கப்புறம் தான் அதுலேருந்து களைச்செடியே எடுக்க முடியுது. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்புறம் வாசமான கருவேப்பிலைங்க. இந்த கருவேப்பிலை செடி பக்கத்தில் அப்படியே போய் நின்னாலே அவ்வளோ வாசமாக இருக்கும். அதுவும் பறிக்கும்போது செம்ம வாசனை. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ட்ராகன் ஃப்ரூட்டு ரெண்டில் வந்து ஒன்று பழுத்து இருந்தது. சரி ஓகே, இங்கே பாருங்கள் எவ்வளோ காஞ்சி போயிருக்கு பார்த்தீங்களா. இந்த காஞ்ச செடியிலே இவ்வளோ அழகான ஃப்ரூட் கொடுக்குது. இது ஏன் காஞ்சுதுனாக்கா மூணு மாதம் நான் வீட்லேயே கிடையாது, அதை கவனிக்க ஆள் இல்லை. உரம் கொடுக்காமலே ஒரு சூப்பரான செடி வந்திருக்குதுனாக்கா இந்த ட்ராகன் ஃப்ரூட் மட்டும்தான். இதில் பாருங்கள் எத்தனை மொட்டு தெரியுமா, அவ்வளோ ஃப்ரூட் வச்சுருக்கு. செடி வந்து காஞ்சி தண்ணி இல்லாமல் வீணாக போனாலும் கூட அது சாகிற தருவாயில் கூட நமக்கு நிறைய ஃப்ரூட் கொடுத்துட்டு தான் சாகுது. அந்த மாதிரி வந்து நமக்கு சூப்பரான ஹார்வெஸ்ட். அதுதான் என்றைக்குமே நம்ம உழைப்பு வந்து என்றைக்கும் வீண் போகாது. நமக்கு சு ஒரு பழம் கிடச்சிருக்குது, கொஞ்சம் கீரை கிடச்சிருக்குது, துவையலுக்கான இலை பிரண்டை கிடச்சிருக்கு, ஸ்வீட் பொட்டேட்டோ கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், இன்றைக்கி தேவையான பச்சை மிளகாய், கருவேப்பில்லை, எல்லாமே ஓரளவு ஹார்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்பவே ஹாப்பி. இன்றைக்கி வந்து பெரிய ஹார்வெஸ்ட்டு தான். ரொம்ப நாள் கழித்து, ஒரு மூன்றரை மாதம் நாலு மாதம் கழித்து இன்றைக்கி ஹார்வெஸ்ட்டு. அடுத்து வந்து என்னோடய மாடித்தோட்ட வேலைகளில் ரொம்ப மும்முரமாக கவனிச்சிட்ருக்கிறது என்னென்னாக்கா மாவு பூச்சி தான். இந்த மாவு பூச்சிக்குமே மருந்து தெளிக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், பட்ரோஸ்லாம் சூப்பராக வந்து அழகாக பூத்துருக்கு. இந்த பட்ரோஸ்லாம் எடுத்து இந்த பாருங்கள், இந்த தொட்டியில் கொக்கோ பீட்டு. இது வந்து எப்படின்னாக்கா நானே இந்த குருவி பானையை வந்து வேஸ்ட்டு போகக்கூடாதே சொல்லிவிட்டு இதில் இது மாதிரி ஒரு கயிறு கட்டிட்டு அதில் வரிசையாக பட்ரோஸ் கலர் கலராக எல்லா கலர்லேயும் வைக்கலாம், பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். அது கயிறு வந்து என்கிட்ட இல்லாததுனால கொஞ்சம் கொஞ்சம் இப்போ இருக்கிற பழைய கயிறு போட்டு கட்டிட்டேன். அப்புறம் இது பாருங்கள், இது நம்ம குரூப்பில் நம்ம குரூப் ஒன்று ஆட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதில் இரநூத்தம்பது பேர் இருக்கிறாங்க. அந்த குரூப்பில் வாரம் வாரம் ஒரு போட்டி வச்சு எல்லாருக்கும் பரிசு கொடுக்கலான்னு இந்த அடியனை ப பரிசு கொடுத்துருக்கேன். எனக்கு ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. Okay, bye.